நோய் வந்து விடுகிறது. உதாரணமாக நான் சொல்லுகிறேன், ஜெனோ என்கிற ஒரு ஞானி இருந்தார். அவர்தான் ஸ்டாயிசிசம் என்பதில் ஒரு மிகப்பெரிய அறிஞராக திகழ்ந்தார். அந்த ஜெனோ வாழ்க்கையை பொறுத்தவரை எதற்கும் நாம் பொருட்படுத்தாமல் வாழ வேண்டும் என்கிற கோட்பாடை முன்வைத்தார். துன்பமோ துயரமோ பொருட்படுத்தாதே என்பதுதான். 98 வயதில் அவர் காலிலே ஒரு புண் வந்துவிட்டது, ஒரு விரலிலே தான் புண். உடனே அவர் சொன்னார், மரணம் எனக்கு சமிஞ்சையை கொடுத்து விட்டது என்று தற்கொலை செய்து கொண்டார். அவருக்கு ஒரு சீடன் இருந்தான், அவன் பேர் கிளியாந்தஸ் என்பது. அவருக்கு பிறகு அவன்தான் அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கிறான். அந்த கிளியாந்தஸ் ஒரு முறை அவன் வயிற்றிலே புண் வந்து விடுகிறது. நீங்கள் 2 நாள் உண்ணாவிரதம் இருங்கள் என்றார்கள். உண்ணாவிரதம் இருந்தார். மரணத்திற்கு இவ்வளவு நெருக்கமாக வந்துவிட்டோம், முடித்துக் கொள்ளலாமே என்று முடித்துக் கொண்டு விட்டான். இது கிளியாந்தஸ். இவர்களெல்லாம் டெத் இனிஷியேட்டர்ஸ். நான்காவதாக டெத் டேரஸ், மரணத்தை துணிச்சலாக எதிர்கொள்பவர். ரஷ்யன் ரவுலட் என்கிற ஒரு விளையாட்டு இருக்கிறது. கை துப்பாக்கியில் 6 குண்டுகள் இருக்கின்றன அல்லவா, 3 குண்டுகளை மட்டும் போடுவார்கள். நீங்கள் விசையை அமுக்க வேண்டும். குண்டு வெடிக்காவிட்டால் வெற்றி, குண்டு வெடித்தால் மரணம். இதை சிலர் மகிழ்ச்சியாக விளையாடுவார்கள். இதுதான் ரஷ்யன் ரவுலட். ஜப்பானிலே டியூனா என்கிற ஒரு மீன் இருக்கிறது. விஷம் நிறைந்த மீன். அந்த விஷத்தை அகற்றிவிட்டு சமைத்தால் நன்றாக இருக்கும். அது தெரிந்தே சில பேர் சாப்பிடுவார்கள். இதெல்லாம் டெத் டேரர்ஸ். சில நேரங்களில் அவர்களுக்கு அந்த உள்ளுணர்வு போய்விடும். அதனால் உடனே புதைக்க மாட்டார்கள். 2 நாள் கழித்து எழுந்திருப்பார்கள். அப்போது அவர்களை சுற்றி யார் யார் என்னென்ன பேசினார்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதனால் தயவு செய்து யார் செத்தாலும் எதையாவது பேசி தொலைத்து விடாதீர்கள், பிரச்சனையாகிவிடும். இப்படி 4 விதமாக மரணத்தை சந்திக்கிறவர்கள் இருக்கிறார். மரணத்திற்கு ஒரு பார்வை இருக்கிறது. 3 விதமான பார்வைகள். மன இயங்கு பார்வை என்று ஒன்று. அது என்னவென்றால், யார் மேலோ இருக்கிற கோபத்தை நம் மீது ஏற்றுக்கொள்வது. உதாரணமாக யாராவது திட்டினார்கள் என்றால் அவர்கள் மீது நமக்கு கோபம், ஆனால் அந்த கோபத்தை நாம் ஏற்றுக்கொண்டு செய்து விடுகிறது. இரண்டாவது பரோபகார மரணம். உதாரணமாக ஒரு பிரச்சனைக்காக நான் உயிரை விடுகிறேன் என்று விடுகிறவர்கள் பரோபகாரம். ஜப்பானிலே காமிகேஜ் பைலட் என்பவர்கள் உடலெல்லாம் வெடிமருந்தை கட்டிக்கொண்டு விமானத்தின் மீதும் கப்பலின் மீதும் வீழ்வது எல்லாம் அந்த பரோபகாரம் என்கிற அடிப்படையிலே ஏற்பட்டதுதான். அதுதான் பரோபகார மரணம். யூட் எஸ்கிமோக்கள், எஸ்கிமோ என்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அது தவறு. என்றால் எஸ்கிமோ என்றால் பச்சை மாமிசத்தை சாப்பிடுபவர் என்று பொருள். இன்யூட் என்கிற வார்த்தை தான் சரி. அந்த யூட் இன்யூட்டுகள் யாருக்காவது உடம்பு சரியாமல் இருந்தால் நான் இறந்தால் அவர் சரியாகி விடுவார் என்று தற்கொலை செய்து கொள்வார்கள். அது அவர்களிடம் உள்ள ஒரு பழக்கம். இது இரண்டாவது பார்வை. மூன்றாவது இயலாமையால். உலகம் எங்கும் 34 நாடுகளில் இடம் பெயர்ந்ததால் தற்கொலைகள் அதிகமாக நிகழ்ந்திருக்கின்றன. அமெரிக்காவிலே செவ்விந்தியர்கள் 4 மாகாணங்களில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் சென்ற அந்த பயணத்தை பற்றி கண்ணீரின் கால் தடங்கள் என்று பதிவு செய்து வைத்திருக்கிறது வரலாறு. ராணிப்பேட்டை என்கின்ற அந்த பெயர் கூட ஒரு தற்கொலையால் உருவானது தானே, என்றால் சதியில் உருவானது தானே, அப்படித்தான் உருவானது. இந்த சூழலில் தன்னுடைய கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக மரணத்தை விரும்பி ஏற்றுக்கொண்டவர்கள் உண்டு. தமிழ் இலக்கியத்தை பார்த்தால் சிறையிலே இருக்கிற போது குடிநீர் கேட்டு கொடுக்காமல் விட்ட காரணத்தால் சேரமான் கணைக்கால் இரும்பொறை எதுவும் அருந்தாமல் உயிரை விட்டதாக நாம் படிக்கிறோம். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் வருக, கலியல் யானை கரிகால் வளக, சென்னவர் கடந்த ஆற்றல் தோல வென்றாய் நின்னினும் நல்ல நன்றே, கலிகொள் யானர் வெண்ணி பரந்தலை மிக புகழ் உலகு எய்தி புறப்புண் நாணி வடக்கிருந்தோனே என்று வெண்ணிக்குயத்தியார் பாடுகிறார். ஆக முதுகிலே புண்பட்டால் நாணி வடக்கிருந்து உயிரை விட வேண்டும் என்பது தமிழில் சங்க இலக்கியங்களில் ஒரு மரபாக இருப்பதை பார்க்கிறோம். கோப்பெருஞ்சோழன் வடக்கிருக்கிற போது பிசிராந்தையாருக்கும் ஒரு இடம் வைத்ததாக, அங்கே சென்று பிசிராந்தையாரும் வடக்கிருந்ததாக நாம் படிக்கிறோம். இவையெல்லாம் தமிழ் இலக்கியத்திலே காணப்படுகின்றன. ரோமாபுரியினுடைய இலக்கியத்தை எடுத்து பார்த்தால், சரித்திரத்தை எடுத்து பார்த்தால், செனக்கா என்பவருடைய அந்த மரணம் பேசப்படுகிறது. செனக்கா என்பவர் நீரோவிற்கு ஆசானாக இருந்தவர். ஆசானாக இருக்கிறவரை நீரோ சிறப்பாக செயல்பட்டான். ஆனால் அருகில் இருப்பவர்கள் எல்லாம் செனக்கா மீது பொறாமை கொண்டு தவறானவற்றை எல்லாம் சொன்ன காரணத்தால் செனக்காவை அவன் ஒரு தீவுக்கு நாடு கடத்தி விடுகிறான். ஒரு நாள் அந்த செனக்காவை கொல்ல வேண்டும் என்று அவன் தன்னுடைய ஆணையை பிறப்பிக்கிறான். நாங்கள் கொல்லவா, நீயே இறந்து விடுகிறாயா என்று. நீரோ இப்படித்தான் செய்வான் என்பது செனக்காவிற்கு முதலிலேயே தெரியும். அதனால் அவர் தன்னுடைய மரணத்தை மனத்திலே காட்சிப்படுத்தி காட்சிப்படுத்தி ஒத்திகை பார்த்து வைத்திருந்தார். எனவே அவர் நஞ்சை அருந்திவிட்டு கொதிக்கிற நீரில் அமர்ந்து தன் கைகளின் நரம்பை அறுத்து மரணத்தை அணுவணுவாக ரசித்து செத்தார் என்று 50th Law of Power என்கிற நூலில் ராபர்ட் கிரீன் குறிப்பிடுகிறார். இது செனக்காவுடைய மரணத்தை பற்றியது.
பலவந்தமாக மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று விரும்பினாலும் நஞ்சை அருந்தி சாக வேண்டும் என்று சாக்ரட்டிஸுக்கு ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. ஹெம்லாக்கை அருந்தி அவர் இறந்தார். ரோமாபுரியை எடுத்துக்கொண்டால் ரோமாபுரியிலே மானத்திற்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் மடிந்து விடுபவர்கள் ஏராளம். கசியஸ் அப்படி மறந்தான், தோல்வி அடைந்து விடுவோம் என்று. புரூட்டஸ் அப்படித்தான் மறைந்தான். ஆண்டனி அப்படித்தான் மறைந்தான். கிளியோபெட்ரா தோல்வியை தழுவிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஆஸ்ப் என்கிற ஒரு பாம்பு கடிக்க தன்னுடைய உயிரை விட்டாள் என்பதையெல்லாம் நாம் படிக்கிறோம். கிரேக்கத்திற்கும் ரோமாபுரிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. கிரேக்கத்திலே யாராவது தற்கொலை செய்து கொண்டால் புதைப்பதற்கு அங்கே அவர்களுக்கு உரிமை இல்லை. அவருடைய கைகளை மட்டும் வெட்டி புதைத்து விடுவார்கள். ஆனால் ரோமாபுரியிலே அம்மாதிரி எதுவும் இல்லை. மானத்திற்காகவோ வீரத்திற்காகவோ இந்த காலத்தில் யாரும் தற்கொலையை அங்கீகரிக்க முடியாது, அது தேவையும் இல்லை என்பது என்னுடைய கருத்து. சூடான் நாட்டிலே பஞ்சம் நிலவிய போது ஒரு புகைப்படக்காரர், இப்படி வளைத்து வளைத்து புகைப்படம் எடுப்பவர், அவர் அங்கே சென்று எப்படி பஞ்சம் இருக்கிறது என்று பார்க்கிறார். ஒரு பிணந்தண்ணி கழுகு ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. நோஞ்சானாக ஒரு குழந்தை உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. இந்த குழந்தை எப்போது சாகும், நாம் சாப்பிடலாம் என்று காத்து கொண்டிருக்கிறது. அதை புகைப்படம் எடுத்தார். அதற்கு புலிட்சர் விருது கிடைத்தது. ஆனால் அடுத்த ஆண்டே கெவின் கார்ட்டர் என்கிற அந்த புகைப்படக்காரர் தற்கொலை செய்து கொண்டார். நமக்கு வாய்ப்பிருந்து அந்த குழந்தையை பிடித்து கொண்டு வந்து நல்ல உணவு கொடுத்து அதை காப்பாற்றி இருக்கலாமே, அதை தொட்டால் நமக்கு தொற்று நோய் வந்துவிடும் என்று இருந்து விட்டோமே என்று வருந்தி தற்கொலை செய்து கொண்டார் கெவின் கார்ட்டர். நாகாசாகியிலே அணுகுண்டை போட்ட அந்த குழுவிலே இருந்தவர் ஒருவர். அவருடைய பெயர் மேஜர் ராபர்ட் எர்தர்லி என்பவர். அவர் 2 முறை தற்கொலைக்கு முயன்றார். இவ்வளவு பெரிய பாவத்தை நாம் செய்து விட்டோமே, ஏதோ குண்டு என்று நினைத்தோம், அது அணுகுண்டு என்று தெரியாதே என்று வருந்தி தற்கொலைக்கு முயன்றார். வியட்நாமில் இருந்து அமெரிக்காவுக்கு திரும்பிய 15 லட்சம் வீரர்களில் 1/4 பங்கு மக்கள் ஏதோ ஒரு குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, அக்கிரோ குரோசவா என்கிற அந்த அற்புத இயக்குனர் கனவுகள் என்கின்ற ஒரு படத்தை எடுத்திருப்பார். அது 8 சின்ன சின்ன துண்டுகளின் தொகுப்பு. அதிலே ஒரு இராணுவ வீரன் தன்னுடைய பணியை முடிந்துவிட்டு திரும்புகிறான். ஒரு டனல் போன்ற வழியாக செல்ல வேண்டும், ஒரு குகை போன்ற ஒரு பகுதியில் செல்ல வேண்டும். அப்போது ஒரு நாய் ஒன்று அவனை துரத்துகிறது, அவனை பார்த்து குரைக்கிறது. அதை சுடலாம், சுட முடியாது. ஏனென்றால் அது உடம்பு முழுவதும் வெடிகுண்டுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. சுட்டால் இவன் காலி. உடம்பு முழுவதும் வெடிகுண்டுகள் இருக்கிற அந்த நாய் எதை குறிக்கிறது என்றால் அவன் இதுவரை நிகழ்த்திய மரணங்களினால் ஏற்பட்ட குற்ற உணர்வை குறிப்பிடுகிறது. அந்த குற்ற உணர்வு அவனை துரத்தி கொண்டே இருக்கிறது. இந்தியாவிலே பிரிவினையின் போது எல்லை பகுதியிலே இருந்த சில பெண்கள் தங்கள் மானத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக கிணற்றில் விழுந்தார்கள் வரிசை வரிசையாக. ஆனால் கிணற்றில் நீர் போதவில்லை என்பதால் அவர்களால் தற்கொலை செய்து கொள்ள முடியவில்லை என்று மௌனத்தின் மறுபக்கம் என்கிற நூலில் ஊர்வசி புட்டாலியா எழுதுகிறார். இதனால் தற்கொலை என்பது மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனை. அதிலிருந்து மானுடத்தை மீட்பது என்பது மிகவும் அவசியம் என்கிற காரணத்தினால் நாம் அதை பற்றி தெரிந்து கொள்வதும், நம்மை சுற்றி யாராவது இருந்தால் அதை போன்ற மனநிலையோடு இருந்தால் அடையாளம் கண்டு அவர்களை காப்பாற்றுவதும் நம்முடைய தலையாய கடமை என்பதற்காக 4 விதமாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள். முதலாவதாக மரணத்தை தேடுபவர்கள். உயர்ந்த பதவியில் ஒருவர் இருக்கிறார். திடீரென அந்த நிறுவனம் ஒடிந்து விடுகிறது, நொடிந்து விடுகிறது, பணியை இழந்து விடுகிறார், பணி தேடுகிறார், சரியான பணி கிடைக்கவில்லை, அதனால் அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். இதுதான் மரணத்தை தேடுபவர்கள், டெத் சீக்கர்ஸ் என்று பெயர். அடுத்ததாக மரணத்தை பொருட்படுத்தாதவர்கள். ஒரு சின்ன குழந்தை இருக்கிறது, அப்பா இறந்து விட்டார். அடிக்கடி அம்மா சொல்கிறார், அப்பா சாமியிடம் போய்விட்டார். இறந்தவர்கள் எல்லாம் சாமியிடம் போவார்களா? ஆம். இறந்தால் அப்பாவை பார்க்க முடியுமா? ஆம். சரி, நாமும் இறந்து விடுவோம் என்று இறந்து விடுகிறது. இதுதான் டெத் இக்னோரர்ஸ். மூன்றாவது டெத் இனிஷியேட்டர்ஸ், மரணத்தை முன்மொழிபவர்கள். ஒரு கொடிய நோய் வந்து விடுகிறது. உதாரணமாக நான் சொல்லுகிறேன், ஜெனோ என்கிற ஒரு ஞானி இருந்தார். அவர்தான் ஸ்டாயிசிசம் என்பதில் ஒரு மிகப்பெரிய அறிஞராக திகழ்ந்தார். அந்த ஜெனோ வாழ்க்கையை பொறுத்தவரை எதற்கும் நாம் பொருட்படுத்தாமல் வாழ வேண்டும் என்கிற கோட்பாடை முன்வைத்தார். துன்பமோ துயரமோ பொருட்படுத்தாதே என்பதுதான். 98 வயதில் அவர் காலிலே ஒரு புண் வந்துவிட்டது, ஒரு விரலிலே தான் புண். உடனே அவர் சொன்னார், மரணம் எனக்கு சமிஞ்சையை கொடுத்து விட்டது என்று தற்கொலை செய்து கொண்டார். அவருக்கு ஒரு சீடன் இருந்தான், அவன் பேர் கிளியாந்தஸ் என்பது. அவருக்கு பிறகு அவன்தான் அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கிறான். அந்த கிளியாந்தஸ் ஒரு முறை அவன் வயிற்றிலே புண் வந்து விடுகிறது. நீங்கள் 2 நாள் உண்ணாவிரதம் இருங்கள் என்றார்கள். உண்ணாவிரதம் இருந்தார். மரணத்திற்கு இவ்வளவு நெருக்கமாக வந்துவிட்டோம், முடித்துக் கொள்ளலாமே என்று முடித்துக் கொண்டு விட்டான். இது கிளியாந்தஸ்.
இவர்களெல்லாம் டெத் இனிஷியேட்டர்ஸ். நான்காவதாக டெத் டேரஸ், மரணத்தை துணிச்சலாக எதிர்கொள்பவர். ரஷ்யன் ரவுலட் என்கிற ஒரு விளையாட்டு இருக்கிறது. கை துப்பாக்கியில் 6 குண்டுகள் இருக்கின்றன அல்லவா, 3 குண்டுகளை மட்டும் போடுவார்கள். நீங்கள் விசையை அமுக்க வேண்டும். குண்டு வெடிக்காவிட்டால் வெற்றி, குண்டு வெடித்தால் மரணம். இதை சிலர் மகிழ்ச்சியாக விளையாடுவார்கள். இதுதான் ரஷ்யன் ரவுலட். ஜப்பானிலே டியூனா என்கிற ஒரு மீன் இருக்கிறது. விஷம் நிறைந்த மீன். அந்த விஷத்தை அகற்றிவிட்டு சமைத்தால் நன்றாக இருக்கும். அது தெரிந்தே சில பேர் சாப்பிடுவார்கள். இதெல்லாம் டெத் டேரஸ். சில நேரங்களில் அவர்களுக்கு அந்த உள்ளுணர்வு போய்விடும். அதனால் உடனே புதைக்க மாட்டார்கள். 2 நாள் கழித்து எழுந்திருப்பார்கள். அப்போது அவர்களை சுற்றி யார் யார் என்னென்ன பேசினார்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதனால் தயவு செய்து யார் செத்தாலும் எதையாவது பேசி தொலைத்து விடாதீர்கள், பிரச்சனையாகிவிடும். இப்படி 4 விதமாக மரணத்தை சந்திக்கிறவர்கள் இருக்கிறார். மரணத்திற்கு ஒரு பார்வை இருக்கிறது. 3 விதமான பார்வைகள். மன இயங்கு பார்வை என்று ஒன்று. அது என்னவென்றால், யார் மேலோ இருக்கிற கோபத்தை நம் மீது ஏற்றிக்கொள்வது. உதாரணமாக யாராவது திட்டினார்கள் என்றால் அவர்கள் மீது நமக்கு கோபம், ஆனால் அந்த கோபத்தை நாம் ஏற்றுக்கொண்டு செய்து விடுகிறது. இரண்டாவது பரோபகார மரணம். உதாரணமாக ஒரு பிரச்சனைக்காக நான் உயிரை விடுகிறேன் என்று விடுகிறவர்கள் பரோபகாரம். ஜப்பானிலே காமிகேஜ் பைலட் என்பவர்கள் உடலெல்லாம் வெடிமருந்தை கட்டிக்கொண்டு விமானத்தின் மீதும் கப்பலின் மீதும் வீழ்வது எல்லாம் அந்த பரோபகாரம் என்கிற அடிப்படையிலே ஏற்பட்டதுதான். அதுதான் பரோபகார மரணம். யூட் எஸ்கிமோக்கள், எஸ்கிமோ என்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அது தவறு. என்றால் எஸ்கிமோ என்றால் பச்சை மாமிசத்தை சாப்பிடுபவர் என்று பொருள். இன்யூட் என்கிற வார்த்தை தான் சரி. அந்த யூட் இன்யூட்டுகள் யாருக்காவது உடம்பு சரியாமல் இருந்தால் நான் இறந்தால் அவர் சரியாகி விடுவார் என்று தற்கொலை செய்து கொள்வார்கள். அது அவர்களிடம் உள்ள ஒரு பழக்கம். இது இரண்டாவது பார்வை. மூன்றாவது இயலாமையால். உலகமெங்கும் 34 நாடுகளில் இடம்பெயர்ந்ததால் தற்கொலைகள் அதிகமாக நிகழ்ந்திருக்கின்றன. அமெரிக்காவிலே செவ்விந்தியர்கள் 4 மாகாணங்களில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் சென்ற அந்த பயணத்தை பற்றி கண்ணீரின் கால் தடங்கள் என்று பதிவு செய்து வைத்திருக்கிறது வரலாறு. கண்ணீரின் கால் தடங்கள், போகிற இடங்களிலெல்லாம் அவர்கள் கண்ணீர் விழுந்தது. அவர்களுக்கு சொந்தமான இடத்திலிருந்து அவர்கள் அகற்றப்பட்டார்கள். ஆதிக்க சக்திகளால், ஆக்கிரமித்தவர்களால், அந்நியர்களால், ஆங்கிலேயர்களால். அது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை நினைத்து பாருங்கள். இப்படி பல காரணங்களால் தற்கொலைகள் நிகழ்ந்தாலும் தற்கொலையை பற்றி நமக்கு தப்பான சில கற்பிதங்கள் இருக்கின்றன.
யாராவது தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று சொன்னால் நாம் உடனே சொல்வது, பேசுகிறவன் செய்ய மாட்டான். நம்மிடம் ஒரு பழமொழி உண்டு, குரைக்கிற நாய் கடிக்காது. இரண்டு நண்பர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாய் குரைத்தது, அந்த வழியாக போகலாம் என்றான் ஒருவன். இன்னொருவன் சொன்னான், நாய் குரைக்கிறது என்று. இவன் சொன்னான், குரைக்கிற நாய் கடிக்காது. உனக்கும் எனக்கும் இந்த பழமொழி தெரியும், அந்த நாய்க்கு தெரியுமா? அதுக்கு தெரியாவிட்டால் கடித்து விடுமே என்று. எனவே தற்கொலை செய்து கொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கக்கூடாது. பேசிக் கொண்டிருந்தால் கவனிக்கப்பட வேண்டியவர்கள். இரண்டாவது நம்மிடம் இருக்கிற தப்பான கற்பிதம், ஒரு முறை தற்கொலைக்கு முயன்றவன் எப்போதுமே தற்கொலைக்கு முயல்வான். அதுவும் தவறு. அதிலிருந்து மீண்டு பல ஆண்டுகள் நன்றாக வாழ்கிறவர்களின் பட்டியலை நான் உங்களுக்கு அளிக்க முடியும். மூன்றாவது, தற்கொலை செய்து கொண்டு மீண்டவன் இனிமேல் தற்கொலைக்கு முயல மாட்டான். அதுவும் தவறு. அதுவும் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக 18 வயதுக்குள் இருக்கிற குழந்தைகளுடைய இல்லத்தில் தற்கொலைகள் நிகழ்ந்தால், அப்பாவோ அம்மாவோ தற்கொலை செய்து கொண்டால் அவர்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கான வாய்ப்பு 300% இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் எந்த இல்லத்திலாவது அப்பாவோ அம்மாவோ தற்கொலை செய்து கொண்டால் அந்த குழந்தைகளுக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டும், தன்னம்பிக்கை கொடுக்க வேண்டும், கவலைப்படாதே என்ற ஆறுதலை அரவணைப்பை நாம் தர வேண்டும். இன்னும் சொல்ல போனால், நாம் புதிதாக தற்கொலை செய்து கொண்ட பெற்றோருடைய குடும்பத்தை நாம் அலசி ஆராய்ந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டுமோ என்கிற எண்ணம் எனக்கு ஏற்படுகிறது. உளவியல் ரீதியாகவும் பொருளியல் ரீதியாகவும் நாம் பெருந்தொற்று வந்தபோது இது போன்ற குழந்தைகளை எல்லாம் அறிந்து அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தோம், அவர்களுக்கு நிதி உதவி கொடுத்தோம், படிக்க வைப்பதற்கான செலவை கொடுத்தோம். அதை போலவே உளவியல் ரீதியான அந்த உதவியையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் போன்றவர் இந்த மாவட்டத்திலே தமிழ்நாட்டில் முதல் முறையாக தொடங்கலாம் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக அவரிடம் நான்.